शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये।
ஸ்ரீமதே ராமானுஜாய நம. பச்சை மாமலை போலுமேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்த என்னும் இச்சிவதவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறணும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. அன்பான நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் இந்த சுபதனம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சுபதனம் நிகழ்ச்சியில் நாம் முதலில் காணவிருப்பது பஞ்சாங்க நேரம். இது தமிழ் ஏவிளம்பரிடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி, ஆங்கிலம் 2018 மார்ச் மாதம் 17ஆம் தேதி, இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்றைய திதி அமாவாசை திதி, மாலை 6:41 வரையிலும். அதற்கு பிறகு பிரதமை திதி ஆரம்பிக்கவிருக்கிறது. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 7:43 வரையிலும். அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பித்து நடக்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற இரவு 7:43 வரையிலும் யோகம் சரியில்லாமல் மரண யோகமாக இருக்கிறது. அதற்கு பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பித்தவுடன் இந்த நாள் சித்த யோகமாக மாறி முற்று பெறவிருக்கிறது. இன்னும் ஒரு அசுப நாளாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். கடகராசி என்பவர்களுக்கு மதியம் 1:18 வரையிலும் சந்திராஷ்டிரம் இருக்கிறது. 1:18 பிறகு சிம்மராசி என்பவர்களுக்கு சந்திராஷ்டிரம் ஆரம்பிக்கிற ஒரு கிரக நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த நன்மையான பலன்களை பெறக்கூடிய ராசிகளாக மேஷம், மிதுனம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம் போன்ற ராசிகள் இருக்கின்றன. சற்று சுமாரான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசிகளாக கடகம், துலாம், விருச்சிகம், மகரம் போன்ற ராசிகள் இருக்கின்றன. சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ராசிகளாக சிம்ம ராசி இருக்கிறது. இன்று நல்ல நேரம் அவசியமான காரியங்களை செய்வதற்கு தேவைப்படும். இன்று ஒரு அசுப நாளாக இருந்தாலும் சனிக்கிழமையாக இருந்தாலும் மிக அவசரமான காரியங்களை செய்வதற்கான நல்ல நேரம் என்பது காலை 10:53 மதியம் 1:23 வரையிலும், பிறகு மாலை 5:13 7:43 வரையிலும் உங்களுடைய காரியங்களை செய்யலாம். இந்த நல்ல நேரத்தை போலவே மிக சிறந்த அபிஜித்து முகூர்த்தத்தை நாம் பார்த்து வருகிறோம். எந்த விதமான காரியத்தை செய்தாலும் மிகவும் வெற்றிகரமாக முடிவடையும், தோஷமே இல்லாத ஒரு நேரம். அப்படிப்பட்ட அந்த அபிஜித்து முகூர்த்தம் என்பது நண்பகல் 11:57 12:43 வரையிலும் இருக்கிறது. இந்த நல்ல நேரத்தை போலவே மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய துர்முகூர்த்தத்தையும் நாம் நாள்தோறும் பார்த்து வருகிறோம். எந்த விதமான காரியத்தையும் செய்யாமல் மிகவும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருக்க வேண்டிய அந்த நேரம் என்பது காலை 7:55 8:43 வரையிலும், இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரையிலும், இன்றைய யமகண்டம் மதியம் 1 மணி 30 நிமிடத்திலிருந்து 3 மணி வரையிலும், இன்றைய குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரையிலும் இருக்கிறது. இனி இன்றைய திதியினுடைய அடிப்படையில் என்னென்ன காரியங்களை செய்யலாம் என்று இப்பொழுது பார்க்கலாம். இன்று அமாவாசை திதியாக இருக்கிறது. பித்திரு பூஜைகளில் ஈடுபடுவது, பித்திருக்களை வழிபாடு செய்வது, தானங்களை கொடுப்பது, அக்னி சம்பந்தமான வேலைகளை செய்வது மட்டுமே இன்றைய திதியினுடைய அடிப்படையில் நீங்கள் செய்யலாம். அடுத்து இன்றைய நட்சத்திரத்தின் அடிப்படையில் என்னென்ன காரியங்களை செய்யலாம் என்று இப்போது பார்க்கலாம். சனிக்கிழமையாக இருக்கிறது, யோகம் மரண யோகமாக இருக்கிறது, திதியும் அமாவாசையாக இருக்கிறது. தேவையான வேலைகளை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக உங்களுடைய வேலையாட்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது அல்லது உங்களுடைய வேலைக்கு தேவையான பணியாளர்களை புதிதாக சேர்த்துக்கொள்வது, அவர்களுக்கான இன்டர்வியூ போன்றவற்றை நடத்துவது, மருந்து உண்ண ஆரம்பிப்பது, சூளை பிரிப்பதற்கு ஏற்ற ஒரு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. நவகிரக சாந்திகளை செய்து கொள்வதற்கும் கண்ணூறு கழிப்பதற்கும் சில பரிகார பூஜைகளை செய்து கொள்வதற்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் அமைந்திருக்கிறது. இன்று பிறக்கிற குழந்தைகளுக்கு ஆங்கில எழுத்து எஸ் அல்லது டி என்று ஆரம்பிக்கிற வகையிலே பெயர்களை வைக்க வேண்டும். இன்று பிறக்கிற குழந்தைகளுக்கு எண் கணித ஹீப்ரு பிரமிட் வகையிலே கூட்டு எண் 19 அல்லது 37 அல்லது 46 வகையிலே பெயர் வைத்தால் அவருடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கும். நாளைய தினம் சிராத்தம் செய்வர்கள், நாளைய தினம் பித்ரு பூஜை செய்வர்கள் பிரதமை திதியை கடைபிடிக்க வேண்டும். நாளை சிராத்த திதியாக பிரதம திதி இருக்கிறது. நாளை யுகாதி பண்டிகை கொண்டாடவிருக்கிறார்கள். தெலுங்கருடைய வருடப்பிறப்பாக நாளை தினம் இருக்கிறது. இந்த தெலுங்கு வருடப்பிறப்பிற்கும் நமக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. மிக ஆச்சரியப்படத்தக்க ஒரு செய்தி அதில் இருக்கிறது. தெலுங்கருடைய வருடப்பிறப்பு என்பது அமாவாசை முடிந்த பிரதமை என்று ஆரம்பிக்கும். அவருடைய கணிதம் என்பது சந்திரனை அடிப்படையாக கொண்ட ஒரு கணிதமாக இருக்கிறது. பிரதமம் என்றால் ஒன்று என்று தெரியும், பிரதமம் என்று சொல்வார்கள். ஒன்றாவது நாள், அதாவது வருடத்தினுடைய முதல் நாள் இந்த பிரதமையில் ஆரம்பிக்கிறது. நம்முடைய தமிழ் வருடப்பிறப்பு என்பது சூரியனை மையமாக வைத்து கணிக்கப்படுகிற ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனாலும் நம்முடைய வருடத்திற்கு இவர்தான் ராஜாவாக இருப்பார், இவர்தான் மந்திரியாக இருப்பார், இவர்தான் நீரசாதிபதியாக இருப்பார், இவர்தான் மேகாதிபதியாக இருப்பார் என்றெல்லாம் வகுத்திருப்பார்கள். ஒரு வருடத்தினுடைய ராஜா என்பவர் மிக மிக முக்கியமாக நம்முடைய பஞ்சாங்கங்களில் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த ராஜாவை எப்படி தேர்வு செய்கிறார்கள் என்றால், இந்த யுகாதி பண்டிகை எந்த கிழமையில் வருகிறதோ அந்த கிழமைக்கு அதிபதியாக எந்த கிரகம் இருக்கிறதோ அவர்தான் நம்முடைய தமிழ் வருடத்தினுடைய ராஜாவாக இருக்கிறார். அந்த வகையிலே ஞாயிற்றுக்கிழமை யுகாதி பண்டிகை வர இருக்கிறது. அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதியாக சூரியன் இருப்பதால் வருகிற நம்முடைய தமிழ் வருடப்பிறப்பிற்கு இந்த விளம்பி வருடம் முடிந்து விளம்பி வருடம் பிறக்கவிருக்கிறது. அந்த விளம்பி வருடத்திற்கு அதிபதியாக சூரியன் பொறுப்பேற்கவிருக்கிறார். இது பற்றியான விளக்கமான விளக்கங்களையும் அந்த விளம்பி வருடத்தினுடைய முழு 12 ராசிக்கான ராசி பலன்களையும் நாளை தினம் உங்களுக்கு யூடியூப்பில் கிடைக்கவிருக்கிறது. அதை நீங்கள் கண்டுகளிக்கலாம். ஒரு வருடத்திற்கான பலன்களை கூறவிருக்கிறேன். இதோடு இந்த பஞ்சாங்க நேரம் நிறைவு பெறுகிறது. அடுத்து நாம் 12 ராசிக்கான ராசி பலன்களை இப்போது காணலாம்.
முதலில் மேஷ ராசிக்கான பலன்களை காணலாம். மேஷ ராசி என்பவர்களுக்கு இன்று யோகமான பலன்கள் நடைபெறவிருக்கின்றன. சந்திரன் 11ஆம் இடத்திலே பலத்துடன் இருக்கிறார். நேற்று தினம் அவர் ராகுவினுடைய கால்களிலிருந்து சற்று அலைச்சலையும் டென்ஷனையும் உடம்பு பிரச்சனையும் கொடுத்திருப்பார். அந்த நிலைமை இன்று மாறவிருக்கிறது. குரு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்க அவருடைய கால்களிலே சந்திரன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். லாபஸ்தானம். மிக அற்புதமான ஒரு அமைப்பாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். விரயத்திலே புதனும் சுக்கிரனும் சூரியனும் இருந்தால் கூட இந்த கிரக நிலைமைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. குறிப்பாக வீடு வாகன வகையிலே நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் வெற்றிகரமாக முடிவடையும். உடல் நலத்தை அச்சுறுத்தி வந்த வியாதிகள் குறைந்து அபிவிருத்திகள் ஏற்படும். மாணவர்களுக்கு கல்வியிலே புதிய பாதை புலப்படும். நன்மைகள் அதிகம் நடைபெறுகிற ஒரு நாளாக மேஷ ராசினருக்கு இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மதியம் 1:18 பிறகு சந்திரன் 12ஆம் இடத்திற்கு வரவிருக்கிறார். இதுவும் சுபவரயமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். குறிப்பாக வீடுகளை புனரமைப்பதற்கோ அல்லது நின்று போன கட்டிடப் பணிகளை துவக்குவதற்கோ அல்லது வாகனத்தை சீரமைத்துக் கொள்வதற்கோ அல்லது புதிதாக வாகனம் வாங்குவதற்கோ நீங்கள் முற்பட்டால் அவை இன்று சிறப்பாக முடிவடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். தான தர்மங்களில் ஈடுபாடு கொள்வீர்கள். மனம் அமைதியிலே திரும்புகிற ஒரு நாளாக மேஷராசினருக்கு இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக காமாட்சி அம்மன் இருக்கிறார். அல்லது குருதட்சிணாமூர்த்தியை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 3ஆம் எண் இருக்கிறது. மஞ்சள் நிறம் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. சிவப்பு நிறத்தை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். கூட்டு எண் 9 கூட இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு எண்ணாகவே அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் ரிஷபராசிக்கான பலன்களை காணலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். சற்று மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உடல் நலத்தில் கூட சோர்வு ஏற்படுவதற்கும் அலர்ஜி போன்ற அல்லது பித்தம் சம்பந்தமான வியாதிகள் தென்படுவதற்கும் கூட வாய்ப்புகள் இருக்கிறது. 3ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன் 9ஆம் இடத்திலே இருந்து 10ஆம் இடத்திலே பலமுடன் இருக்கிறார். ஆனாலும் அவர் குருவினுடைய கால்களிலே நிற்கிறார். குரு பகவானுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலே மறைந்து காணப்படுகிறார். சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அனைத்து காரியத்திலும் சிறிது தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனாலும் புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகங்கள் 11ஆம் இடத்திலிருந்து சற்று ஆறுதலான நன்மையை தரவிருப்பதால் பிரச்சனைகள் பெருமளவில் குறைவதற்கான சாத்தியக்கூறும் தென்படும். மற்றவருடைய உதவியால் உள்ள மகிழ்கிற ஒரு நாளாக இந்த நாளும் உங்களுக்கு மலரவிருக்கிறது. ரிஷபராசி என்பவர்கள் இன்று யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக பிரத்யங்கரா தேவி இருக்கிறார். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 8ஆம் எண் இருக்கிறது. நீல நிறம் இன்று உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் மிதுன ராசிக்கான பலன்களை காணலாம்.
மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்று யோகம் அதிகரிக்கிற ஒரு நாளாகவே அமைந்திருக்கிறது. மிகப்பெரிய பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் தென்படுகின்றன. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை 9ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். சந்திரன் 2ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திலே பலமுடன் இருக்க அவரையும் குரு பார்க்கிறார். குடும்ப அபிவிருத்தி ஏற்படும், பண வரவுகள் வரும், உங்களுடைய வாக்கிற்கு கௌரவம் கூடும். அனைத்து வேலைகளும் இன்று வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மனைவி பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அவர்களால் நன்மையும் சந்தோஷமும் கிடைக்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வேலை செய்கிற இடத்தில் நீங்கள் எதிர்பார்த்திருந்த இடமாற்றமோ அல்லது சிறிய அலுவல் மாற்றமோ ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூட இந்த தினம் அமைந்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்கள் இன்று யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக பைரவர் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 3ஆம் எண் இருக்கிறது. மஞ்சள் நிறம் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் கடகராசிக்கான பலன்களை காணலாம். கடகராசி என்பவர்களுக்கு மதியம் 1:18 சந்திராஷ்டமம் முடிகிறது. நேற்று ஏற்பட்ட சிரமமும் இன்று காலை வேளையில் ஏற்பட்ட சிரமமும் மாலை வேலைக்கு பிறகு மறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக வீடு வாகன வகையில் ஏற்பட்ட தடைகள் அகலும். உடல்நலத்தில் ஏற்பட்ட அச்சுறுத்தல் நீங்கி உடல்நலத்தில் அபிவிருத்தி ஏற்படும். சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத அவப்பெயர்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அது இன்று மதியத்திற்கு பிறகு மாறி நிலைமை சீரடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாக்கியமும் அதிர்ஷ்டமும் ஒரு பக்கம் கூடுகிற ஒரு வாய்ப்பும், பூர்வீக சொத்துக்களால் நன்மையும், தாய் தந்தை அல்லது தாய்மாமன் வழி உறவுகளால் உங்களுக்கு நன்மையும் ஏற்படுகிற ஒரு வாய்ப்பும் இன்று தினம் அமைந்திருக்கிறது. உறவினருடைய சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூட இன்று தினம் அமைந்திருக்கிறது. சிலருக்கு ஆன்மீக நாட்டம் ஏற்படுகிற ஒரு வாய்ப்பும் இன்று தினம் அமைந்திருக்கிறது. கடகராசி என்பவர்கள் இன்று யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக புவனேஸ்வரம்மன் இருக்கிறார். இனி உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 9ஆம் எண்ணும் 3ஆம் எண்ணும் இருக்கிறது. சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் சிம்ம ராசிக்கான பலன்களை காணலாம். சிம்மராசி என்பவர்களுக்கு இன்று மதியம் 1:18 சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. புரட்டாதி நட்சத்திரனுடைய கால்களிலே சந்திரன் இருக்கிறார். குரு பகவான் 3ஆம் இடத்தில் இருக்கிறார். விரயங்கள் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றன. பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கிற வாய்ப்பும் இருக்கிறது. சிலருக்கு திடீர் குழப்பமும் வீணான பயமும் மனதிலே தோன்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. தைரியத்துடன் இந்த காரியத்தை நீங்கள் ஆற்ற வேண்டும். சற்று பொறுமையை கடைபிடிப்பது நன்மையாக இருக்கும். சகோதர வகையிலே சில விரோதங்களை சந்திக்கிற வாய்ப்பு இருப்பதால் உறவினத்தில் கூட சற்று விட்டு கொடுத்து செல்வதும் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வதும் நீங்கள் செய்கிற ஒன்றாக இருக்க வேண்டும். தொலைபேசி வழியிலே சில சங்கடங்கள் தருகிற செய்தி கூட வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மனைவி நண்பர்களால் ஏற்பட்ட விரயம் இன்றும் தொடர்கிற வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. ஆனாலும் உங்களுக்கான வங்கி உதவிகளோ அல்லது அரசாங்க உதவிகளோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இன்று தினம் அமைந்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்கள் சிரமம் குறைவுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக காமாட்சி அம்மனும் குருதட்சிணாமூர்த்தியும் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 9ஆம் எண்ணும் 1ஆம் எண்ணும் இருக்கிறது. வெள்ளை நிறமும் சிவப்பு நிறமும் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் கன்னி ராசிக்கான பலன்களை காணலாம்.
கன்னிராசி என்பதற்கு இன்று நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறுகிற வாய்ப்பு இருக்கிறது. நேற்று ஏற்பட்ட சிறு தடை கூட இன்று அகன்று இன்று நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக சந்திரன் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்திற்கு மதியம் 1:18 வரவிருக்கிறார். மறைமுக எதிர்ப்புகள் அகன்று நன்மைகள் ஏற்படும். மனைவி நண்பர்கள் வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அவர்களால் நன்மையும் உறவு பலப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சிலருக்கு புதிதாக கூட்டு தொழில் செய்வதற்கான எண்ணம் கூட மேலுங்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. லாபம் இருமடங்காகும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய மனிதருடைய சந்திப்பும் அல்லது அயல் நாட்டில் இருப்பவர்கள் அல்லது அந்நிய மதத்தை சார்ந்துள்ளால் யோகம் அவர்களால் தொழில் வாய்ப்பும் பெறுகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வேலை செய்கிற இடத்தில் உங்களுடைய மேலதிகாரி உங்களுடன் இணக்கமாக நடந்து கொள்வார். அவருடைய ஆதரவுடன் உங்களுக்கு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வு கிடைக்கிற வாய்ப்பு கூட இந்த தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களின் யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக அம்பிகை இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 2ஆம் எண்ணும் 5ஆம் எண்ணும் இருக்கிறது. கிரே நிறம் என்று சொல்லக்கூடிய சாம்பல் நிறமும் பச்சை நிறமும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் துலாம் ராசிக்கான பலன்களை காணலாம். துலாம் ராசி என்பவர்களுக்கு சந்திரன் பலத்துடன் இருந்தாலும் குருவினுடைய சஞ்சாரம் சற்று சரியில்லாமல் இருக்கிறது. சந்திரன், புதன், சுக்கிரன், சூரியன் போன்ற 4 கிரகங்கள் இன்று மதியம் 1:18 6ஆம் இடத்திலே இருக்கிற ஒரு அமைப்பை பெற்று இருக்கிறீர்கள். சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல் அதிகரிக்கும். அனைத்து காரியங்களிலும் சற்று தடைகளை சந்திப்பீர்கள். ஓய்வு இல்லாமல் உழைத்தும் அதற்கான பலன் கிடைக்காத ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பொது வாழ்வில் இருப்பவருக்கு சற்று புகழுக்கு களங்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். மற்ற இடத்திலே சற்று ஒதுங்கி இருப்பதும் பல காரியத்தை இன்று தள்ளி போடுவதும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சிலருக்கு தலைவலி அல்லது சிறுநீரக தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இடுப்பிலே வலி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். காமாட்சி அஷ்டகம் என்ற சுலோகத்தை நீங்கள் பாராயணம் செய்தால் உங்களுடைய சிரமங்கள் குறையும். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 2ஆம் எண் இருக்கிறது. கிரே நிறம் என்று சொல்லக்கூடிய சாம்பல் நிறம் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் விருச்சிக ராசிக்கான பலன்களை காணலாம். விருச்சிக ராசி என்பதற்கு இன்று விரும்பிய மாற்றங்கள் ஏற்படுகிற ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. சுபகாரியம் அதிகரிக்கும். சுபகாரியத்திற்கான செலவுகளை மேற்கொள்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீண்ட நாளாக இருந்த பண தட்டுப்பாடு நீங்கி பணம் வருவதற்கான வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. பிள்ளைகளுக்கான உதவிகளை செய்வீர்கள். பிள்ளைகளுக்கான பண செலவுகளை செய்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு சொந்த தொழில் செய்கிற வாய்ப்பு கூட கனிந்து வருகிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. புதிய முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் கனிந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. நீண்ட நாளாக வராமல் இருந்த கடன் வசூலாகி இன்று பரவசப்படுத்துகிற ஒரு சம்பவம் நடைபெறவிருக்கிறது. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன் 4 கிரகங்கள் கேந்திரமான திரோகணம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திலே பலமுடன் இருக்க குரு பகவான் மட்டும் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். சுபவரயமும் புதிய முதலீடும் செய்வதற்கான வாய்ப்புகள் இன்று தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது.
நீண்ட நாளை திட்டம் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு கூட இன்று தினம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மலரவிருக்கிறது. விருச்சிக ராசி என்பவர்கள் இன்று யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுளாக லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 1ஆம் எண் இருக்கிறது. வெள்ளை நிறமும் சிவப்பு நிறமும் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் தனுசு ராசிக்கான பலன்களை காணலாம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இன்று லாபம் 2 மடங்காகிற ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கிறது. தைரியத்துடன் காரியத்தை ஆற்றுவீர்கள். தேவையில்லாத வீண் குழப்பம் அகலும். மதியத்திற்கு பிறகு மகத்தான வெற்றி கிடைக்கிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. சிலருக்கு திடீர் பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. பிரயாணத்திலே நீண்ட நாளே பால்ய நண்பரை சந்தித்து மகிழ்வீர்கள். பொது இடங்களுக்கு சென்று பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்பும் மாலையிலே கணிசமான பணம் வருவதற்கான வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. சிலருக்கு சொந்த வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு கூட இந்த தினம் அமைந்திருக்கிறது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஈடுபாடு கொள்வீர்கள். தான தர்மங்களில் ஈடுபாடு கொள்வீர்கள். தனுசு ராசி என்பவர்கள் யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக யோக நரசிம்மரும் யோக ஆஞ்சநேயரும் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 1ஆம் எண் இருக்கிறது. சிவப்பு நிறம் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் மகர ராசிக்கான பலன்களை காணலாம். மகர ராசி அன்பர்கள் இன்று சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். 10ஆம் இடத்திலே குரு பகவான் இருக்கு. அவருடைய கால்களிலேயே சந்திரன் ராசியிலிருந்து அப்புறம் பிறகு 2ஆம் இடத்திற்கு பெயரவிருக்கிறார். பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு பொறுப்பேற்றுக்கொண்டு அவற்றை செயல்படுத்துவதிலே சற்று சிரமத்தை சந்திப்பீர்கள். பணியாளர்களால் கூட சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் மற்றவர்களிடத்திலே நீங்கள் பதில் சொல்லக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. பணத்தட்டுப்பாடு நீடிக்கும். கடன் வாங்குவதற்கு கூட கிரக நிலைமைகள் சாதகமாக இருக்கின்றன. தொழிலிலே சில பின்னடைவுகளும் உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் மற்றவர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. தகுந்த திட்டமிடலுடன் உங்கள் காரியத்தை ஆற்ற வேண்டும். இன்று பண வரையும் திடீர் குழப்பமும் பயம் ஏற்படுகிற ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் உங்களுடைய சிரமம் குறைவதற்கு நீங்கள் வழிபாடு சென்ற கடவுளாக காமாட்சி அம்மன் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 9ஆம் எண் இருக்கிறது. சிவப்பு நிறம் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. பச்சை நிறத்தை கூட இன்று நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து நாம் கும்பராசிக்கான பலன்களை காணலாம். கும்பராசி என்பவர்களுக்கு கடந்த 2 நாட்களாக இருந்த சிரமங்கள் குறைந்து இன்று நன்மைகள் ஏற்படுகிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வெளிநாடு செல்பவருக்கு அல்லது வெளியூர் செல்வதற்கு நல்ல காலம் கனிந்து வருகிற ஒரு நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பும் வெளி மாநிலத்திலிருந்து கூட நல்ல செய்தியில் சென்று வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார்கள். கடல் கடந்து நல்ல செய்தியில் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்கிறது. குடும்பத்திலே சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் கேட்ட உதவிகள் கிடைக்கிற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு சுபகாரிய பேச்சுகளில் ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. நேற்று தினம் ஏற்பட்ட பகை மறையும்.
பிரிந்து சென்ற நண்பர்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு கூட இந்த தினம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வியாதி, வழக்கு, கடன்களை வெற்றி கிடைக்கிற வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. ஆன்மீக பயணத்தை மேற்கொள்வீர்கள். மன அமைதியுடன் காணப்படுகிற ஒரு நாளாக இந்த நாள் கும்பராசினருக்கு அமைந்திருக்கிறது. இன்னும் உங்களுடைய யோகம் கூடுவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக ராகவேந்தர் இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கூட்டு எண்ணாக 9ஆம் எண்ணும் 8ஆம் எண்ணும் இருக்கிறது. நீல நிறமும் சிவப்பு நிறமும் இன்னும் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் மீன ராசிக்கான பலன்களை காணலாம். மீனராசி என்பதற்கு மதியம் வரையிலும் நன்மைகள் இருக்கிறது. மதியத்திற்கு பிறகு சற்று சோர்வுடன் காணப்படுவீர்கள். பணப்பிரச்சனை சற்று அதிகரிக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் செலவாகிறது என்று ஒரு பக்கம் நீங்கள் கவலைப்படுகிற ஒரு தன்மை இன்றைய தினம் ஏற்படும். பிள்ளைகளுக்கான உதவிகளை செய்வதற்கு சற்று சிரமப்படுவீர்கள். வேலை செய்கிற இடத்தில் கூட மாலையிலே உங்களுக்கு சிறு மனக்கசப்பும் சக ஊழியரிடத்திலே சில விரோதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. சிலருக்கு வேலை பளு அதிகம் இருக்கும். நேரத்திற்கு உங்களுடைய ஊருக்கோ அல்லது உங்களுடைய வீட்டிற்கோ செல்வதிலே தடை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு கூட அமைந்திருக்கிறது. பிரயாணத்திலே சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். மற்றவர்களுடைய வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய சொந்த வேலையை இன்று தள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பு கூட அமைந்திருக்கிறது. உடல்நலத்தில் கூட சற்று எச்சரிக்கையுடன் இருக்கணும். இடுப்பிலே வலி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் சிறுநீரக தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அமைந்திருக்கிறது. டென்ஷனுடன் காணப்படுகிற மற்ற இடத்துல சற்று கடுமையுடன் நடந்து கொள்ளக்கூடிய கிரக அமைப்பு கூட இருக்கிறது. பொறுமையும் நிதானமும் வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இன்னும் உங்களுடைய சிரமம் குறைவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக அஷ்டபுஜ பெருமாள் இருக்கிறார். அல்லது சக்கரத்தாழ்வாரை வழிபடலாம். அல்லது கார்த்த வீரியாஜனுடைய வழிபாடை மேற்கொள்வது கூட நன்மை தருவதாக இருக்கும். இன்னும் உங்களுடைய சிரமம் குறைவதற்கு நீங்கள் வழிபாடு செய்ய கடவுளாக பெருமாளே இருக்கிறார். இன்னும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கூட்டு எண்ணாக 9ஆம் எண் இருக்கிறது. சிவப்பு நிறம் உங்களுக்கு ஏற்ற வண்ணமாக அமைந்திருக்கிறது. இத்துடன் இந்த 12 ராசிக்கான ராசி பலன் நிகழ்ச்சியை திருநிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.